Taste Daily.
Udhayanidhi ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இருக்குங்க. இது தெரிஞ்சு போனது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. 21ல அவர் சிஎம் ஆன உடனே, இளைஞரணி தலைவர் ஆன உடனே, செயலாளர் ஆன உடனே இவர் தான் சிஎம். இவரை ஏத்துக்கிறதுன்றது வந்து அவ்வளவு சிறப்பா இருக்காது. இன்னொரு விஷயம், டெப்டி சிஎம் ஒருத்தர் ஆக்குறீங்கன்னா, என்னோட மகன் டெப்டி சிஎம், ஏற்கனவே மினிஸ்டரா இருக்கார், டெப்டி சிஎம், அவர் என்ன போர்ட்போலியோ கொடுப்பீங்க?
எனக்கு இருக்கிறது எனக்கே இருக்கட்டும் அப்படின்னு அவர் பெருந்தன்மையா சொன்னதாக தானே தகவல்.
இல்ல இப்போ நீங்க ஒரு பதவி கொடுத்தீங்கன்னா அவர் பெருந்தன்மை பார்ப்பீங்களா, உங்களோட காரணம் கேட்பீங்களா?
பொறுப்புகளை தன்னால் எடுக்க முடிகிற இடத்துல இருந்தும் வாங்கிக்கிற முடிகிற இடத்துல இருந்தும் வேணான்னு சொல்றாரு.
இல்ல அதை வேற மாதிரி சொல்லுங்க. அந்த பொறுப்புகள் எடுத்தால் என்னால் செயல்பட முடியாதுன்னு எடுத்துங்க. ஃபுல் 24 ஹவர்ஸ் எனக்கு மக்களுக்காக வேலை செய்ய முடியாது, எனக்கு அப்படியே ஜாலியா இருக்கிற மாதிரி ஒரு துறையை கொடுங்க, விளையாட்டுத்துறை. ஆனா வந்து எனக்கு டெப்டி சிஎம் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதே விளையாட்டுத்துறை கொடுங்க, டெப்டி சிஎம் ஆக்கிடுங்க. நான் சொல்றேன், அந்த பெருந்தன்மை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்களேன். அப்பா எனக்கு வந்து மந்திரி பதவியே வேணாம்ப்பா, அடுத்து இன்னொரு எக்ஸ்டென்ட், அப்பா எனக்கு எம்எல்ஏ வேணாம்ப்பா, எத்தனையோ கட்சிக்காரங்க அவங்க எம்எல்ஏ கொடுங்கப்பா, அதோட என்னப்பா எனக்கு இளைஞரணி வேணாம்ப்பா, நான் நடிக்க போயிடுறேன்னு சொல்லல. பெருந்தன்மை என்ன 20% நிக்குது, 30% நிக்குது, டெப்டி சிஎம் வேணாம்னு சொல்ல வேண்டியது தானே? ஏங்க ஏன் ஏத்துக்கிட்டீங்க? நீங்க உள்ளாட்சித்துறை, சட்டம், நீ இது நிதி, பிரிசன் கிசன் கொடுத்தீங்கன்னா சுத்திக்கிட்டே இருக்கணும், அது என்னால முடியாது.
தன்னுடைய திறமை மேல அவருக்கே சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் பாஜகவை சேர்ந்தவருமான திரு குமரகுரு அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் வழக்குகள் குறித்தும் பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
Udhayanidhi ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இருக்குங்க. எப்படின்னா இது தெரிஞ்சு போனது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. 21ல அவர் சிஎம் ஆன உடனே, இளைஞரணி தலைவர் ஆன உடனே, செயலாளர் ஆன உடனே இவர் தான் சிஎம். எனக்கு பொறுத்தவரை ஸ்டாலின் அவர்கள் சிஎம்னா இவர் டெபுட்டி சிஎம், சபரீசன் இன்னொரு சிஎம், இதான் உலகம் எல்லாம் தெரிஞ்சது. அவர் டெப்டி சிஎம், அவர் மினிஸ்டர் ஆன உடனே தமிழகம் முழுக்க இருக்கிற திமுக காரங்க முடிவு பண்ணிட்டாங்க, எப்ப அவர் தான் அடுத்தது டெப்டி சிஎம், அவர் தான் அடுத்தது தலைவர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை டெப்டி சிஎம்ன்றதை கசிய விட்டாங்க ஒரு வருஷமாவே. இப்போ அது வந்து பெரிய விஷயமா அதிர்ச்சியா இல்லை. அதிர்ச்சியா இல்லைன்றதுனாலே நல்ல விஷயம்னு அர்த்தம் கிடையாது. இது நடக்க தான் போகுது அப்படின்றத ஏத்திட்டு போறாங்க. இது எங்க வரும்னா, ஒரு சின்ன டிப் ஆகும்போது இந்த பிரச்சனைகள்லாம் சேர்த்து பெரிய லெவல்ல
இல்ல, திமுகவுக்கான இந்த கட்டமைப்புன்றது ஒரு பலமா தானே இருக்கு. அது ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தாக்க, அது கருணாநிதி அவர்களுடைய தலைமை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பலமா தானே இருந்துட்டு இருக்கு.
இல்ல இவரு
இப்ப தற்போதைய திமுக தரப்பினருடைய கருத்துக்களாகவும் இது இருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு தலைமை இருக்கிறதுனாலதான்
இல்ல, நீங்க ஸ்டாலின் அவர்களை பாத்தீங்கன்னா 1980ல இருந்து கட்சியில வந்து 77லேருந்து அமித்ஷா காலத்துலேருந்து 80லேருந்து எம்எல்ஏ நின்று அவர் தொடர்ந்து வந்தார். ஆனா எங்கேயுமே கருணாநிதி அவர்கள் எனக்கு பின் இவர் தானே சொல்லவே இல்லை. நல்லா அந்த சாதுரியத்தை புரிஞ்சுக்கணும். நாங்கள் ஒன்றும் சங்கர மடம் அல்லன்னாரு யாரா கேட்டதுக்கு. அப்ப கூட மக்கள் கூட இருந்தவங்க நினைச்சிருந்தா, ஓ வைகோ தான் அடுத்த தலைவரா, ஒருவேளை இவர் துரைமுருகன் அடுத்த தலைவரான்னு நம்ப வச்சு முக்கியமான சமயத்துல கரெக்டா ஸ்டாலின் அவர்கள் உள்ள கொண்டாந்தார். அது ராஜதந்திரம். அது இல்லாம அவர் ஸ்டாலின் கூட இருக்கும் போதே அவர் தான் 35 வருஷமா கட்சியில் இருக்கார், அவர் தான் வருவாருன்னு தெரியும். இவரை ஏத்துக்கிறதுன்றது வந்து அவ்வளவு சிறப்பா இருக்காது. இன்னொரு விஷயம், டெப்டி சிஎம் ஒருத்தர் ஆக்குறீங்கன்னா, என்னோட மகன் டெப்டி சிஎம், ஏற்கனவே மினிஸ்டரா இருக்கார், டெப்டி சிஎம், அவர் என்ன போர்ட்போலியோ கொடுப்பீங்க? இந்த தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துற மாதிரி, ஆளுங்கட்சிக்கு நல்ல பேர் வரா மாதிரி அப்படித்தானே உங்க துறை கொடுப்பீங்க. ஏன் உங்க லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், பொதுப்பணித்துறை, சட்டம், உயர்கல்வித்துறை எதையாவது கொடுத்து தம்பி நல்லா பண்ணுங்க, உங்களை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க தான் அடுத்த சிஎம், உங்களோட மதிநுட்பத்தை வெளில காமிங்க, அப்பதான் மக்கள் உங்களை பாக்குறாங்க, நல்லா ஸ்பீச் கொடுங்க, நல்லா இன்டர்வியூ கொடுங்க, படிங்க, அப்படிதானே சொல்லுவாங்க. விளையாட்டுத்துறையே வேறு, டெப்டி சிஎம் வேறு. அப்ப என்னன்னா போர்ட்போலியோவும் உனக்கு ஏற்றக்கூடாது, உனக்கு அதிக ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, உன்னோட அன்றாட வேலையை இருக்கணும்.
இல்ல, அதாவது இது ஒரு நீங்க இப்படி சொல்லும் போது ஒரு பக்கம் வெளியில வந்த தகவலா என்ன இருந்ததுன்னா, ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிக்கும் போது மற்ற அமைச்சர்களுடைய துறைகளெல்லாம் எனக்கு ஒதுக்க வேண்டாம், அதாவது அப்படி அப்படியே இருக்கட்டும், எனக்கு இருக்கிறது எனக்கே இருக்கட்டும் அப்படின்னு அவர் பெருந்தன்மையா சொன்னதாக தானே தகவல்.
இல்ல இப்போ நீங்க ஒரு பதவி கொடுத்தீங்கன்னா அவர் பெருந்தன்மை பார்ப்பீங்களா, உங்களோட காரணம் கேட்பீங்களா? இப்ப நீங்க கூட்டு ஒரு அமைச்சர் நிக்க வைக்கிறீங்க, இப்ப நான் சிஎம், எனக்கு ஒருத்தர் கூப்பிடுற மினிஸ்டர், தம்பி வாப்பா வாங்க தம்பி, நீங்க நல்லா பண்றீங்க, படிச்சிருக்கீங்க, சட்டம் படிச்சிருக்கீங்க, நீங்க தயவுசெய்து சட்டம் அமைச்சர் ஆயிடுன்னு சொன்னா, ஐயா என் பெருந்தன்மைக்கு என்னை வந்து குமாஸ்தா ஆகிடுங்கன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? குமாஸ்தாவே இருந்துவானே? ஒரு சிஎம் உங்களோட வேலை என்ன?
இல்ல, அந்த பொறுப்புகளை தன்னால் எடுக்க முடியிற இடத்துல இருந்தும் வாங்கிக்கிற முடியிற இடத்துல இருந்தும் வேணாம்னு சொல்றாரு.
இல்ல அதை வேற மாதிரி சொல்லுங்க. அந்த பொறுப்புகளை எடுத்தால் என்னால் செயல்பட முடியாதுன்னு எடுத்துங்க. என்னால் அந்த பொறுப்புகளை ஏத்துக்க முடியாது, ப்ரெஷரை கொடுத்தா என்னால் ஏத்துக்க முடியாது, ஃபுல் 24 ஹவர்ஸ் எனக்கு மக்களுக்காக வேலை செய்ய முடியாது, எனக்கு அப்படியே ஜாலியா இருக்கிற மாதிரி ஒரு துறையை கொடுங்க, விளையாட்டுத்துறை. ஆனா வந்து எனக்கு டெப்டி சிஎம் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதே விளையாட்டுத்துறை கொடுங்க, டெப்டி சிஎம் ஆக்கிடுங்க. டெப்டி சிஎம்ன்ற ஒரு போஸ்ட் எதுக்கு போடுறீங்க?
இல்ல, அதுக்கு நீங்க விளையாட்டுத்துறையிலையும் அவர் சரியா செயல்படலைன்னா நீங்க கேட்கலாம்.
இல்ல என்ன செயல்பட்டார்?
ஆனா அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த செஸ் ஒலிம்பியாட்டா இருக்கட்டும், இப்போ கார் ரேஸா இருக்கட்டும், அதுல தவறுகள் விமர்சனங்கள் ஏகப்பட்டது இருக்கலாம்.
என்ன செயல்பட்டார்? இல்ல இல்ல நீங்க சரி
ஆனா ஒரு ஒரு தன்னுடைய ஒரு செயல்பாடாக இல்ல தமிழ்நாட்டை உலகளவுல கொண்டு எடுத்துட்டு போற செயல்பாடாக அதெல்லாம் இருக்கு அப்படின்னு.
இதே இல்ல இதையும் விட்டீங்களே, ஒரு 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 மாற்றுத்திறனாளி வந்து ஒரு ஒலிம்பிக் கப்பை கொடுத்தாரு, அதை விட்டீங்களே, அந்த சாதனையும் சேர்த்துங்க. சிரிக்காம கேட்கறீங்க கோபி, அதான் உங்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரேஸ் வச்சாருன்றாங்க பாருங்க, ரேஸ் எதுக்காக வச்சாருன்னு உள்ள போக வேண்டாம், மீடியால வேண்டாம். 42 கோடி எதுக்கு செலவு பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க? அவன் பட்டினியில் இருக்கிறான், ஒவ்வொருத்தன் வந்து ஸ்கூல்ல டாய்லெட் இல்லாம குழந்தைங்க கஷ்டப்படுது, 42 கோடிக்கு ஒரு ரேஸ் நடத்துனாங்க, அதை கரெக்டுன்னு சொல்றீங்க. இடையில ஒரு இடத்துல வந்து
இல்ல, நான் அதை தான் முன்னாடியே சொன்னேன். அதுல தவறுகள் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கு, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனா அதன் மூலம் தமிழ்நாட்டை உலக அளவில் எடுத்துட்டு போனதுன்ற அந்த பாயிண்ட்டை சொல்றேன் நான்.
எங்க எடுத்துட்டு போனா ரேஸ் இருக்கு.
விளையாட்டுத்துறையில ஒரு ஸ்டெப்பை ஏதோ ஒன்று எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு செயல்பாடு இருக்குன்றது.
நீங்க என்ன பண்ணா தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் 3 பேர் போய் ஒலிம்பிக்ல போய் கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்துருக்கணும். அவங்க சொல்லணும், எனக்கு காரணம் இதுல வந்து கள்ளக்குறிச்சியில நாங்க கஷ்டப்பட்டு இருக்கும் போது ஐயா வந்து எங்களுக்கு ஸ்டேடியம் கட்டினாரு, அந்த ஸ்டேடியத்தை நாங்கள் கூச்சி கூச்சி பிராக்டிஸ் பண்ணதுல எங்களுக்கு ஒலிம்பிக் கிடைச்சிச்சு, கோல்டு கிடைச்சிச்சுன்னா அவருக்கு பெருமை. இதுல என்ன சொன்னாங்க, அவங்களோட தேர்தல் அறிக்கையில ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஒரு விளையாட்டரங்கம் கட்டணும்னாங்க. இவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் தானே, இவர் சொன்ன நிதி கொடுப்பாங்களே, நாளைக்கு 1000 கோடி கட்டணம் கொடுப்பாங்கல்ல, கொடுக்க நடத்தினார் அவரு. இன்வால்மெண்ட்னு ஒன்று இருக்கு கோபி, நீங்க நல்லா புரிஞ்சு, சும்மா நம்ம அரசியல் பேச வேண்டாம். ஒரு இன்வால்மெண்ட்னு ஒருத்தருக்கு இருக்குல்ல, மோடி அவர்கள் நடக்குது, அவர் செயல் பார்த்தீங்கன்னா இன்வால்மெண்ட்னு காலையில இருந்து நைட் வரைக்கும் டெடிகேஷன், ஏதாவது ஒரு வேலை செய்யணும், நாடு வீடு அப்படி சுத்தணும். ஒருத்தரை டெடிகேஷன் காட்டுங்க. udhayanidhi stalin அவர்கிட்ட ஒரு டெடிகேஷன் காமிங்களேன். அவர் வந்தாருங்க, இதை பண்ணாருங்க, இந்த துறையை தூக்கி நிறுத்தினாருங்க அப்படின்னு சொல்லுங்க. விளையாட்டுத்துறை, உலகத்திலே விளையாட்டுத்துறை வச்சிருக்க ஒருத்தர் டெப்டி சிஎம் ஆக்குவாங்களே. டெப்டி சிஎம்ன்றது என்னதுங்க? கொஞ்சம் உள்ள போய் டீப்பா பேசுவோமே.
இல்ல, செந்தில் பாலாஜிக்கு பதவி கொடுக்கும்போது கொடுத்ததை பத்தி பேசும்போது முதல்வருடைய அதிகாரம் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. இப்ப இதுவும் அவருடைய முடிவு அப்படின்றது எடுத்துட்டு போகலாமே.
நான் அது கேட்கலங்க. இப்ப இதுக்கு முன்னாடி வந்து யார் தெரியுமா இருந்தாங்க டெப்டி சிஎம்? ஸ்டாலின் இருந்தாரு. அப்ப என்ன வச்சிருந்தாரு தெரியுங்களா? உள்ளாட்சித்துறை வச்சிருந்தாரு அவரு. சரி, உள்ளாட்சித்துறை முக்கியமான துறையை வச்சுக்க, டெப்டி சிஎம் வச்சுக்க, உன்னோட பவர் எல்லாம் யூஸ் பண்ணி அந்த துறையை மேம்படுத்துன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்தது யாரு? ஓபிஎஸ். அவர் என்ன வந்தாரு? நிதி வச்சிருந்தாரு, நம்ம டவுன் பிளானிங் வச்சிருந்தாரு. இது மாதிரி வச்சிருக்கவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நிதி கொடுத்து நீங்க நல்லா வேலை செய். டெப்டி சிஎம்ன்றது என்னதுங்க? டெப்டி சிஎம்ன்றது என்ன? கான்ஸ்டியூஷன் இல்லை. ஏன் டெப்டி சிஎம்னு ஒரு பதவி கொடுக்குறாங்கன்னா, நான் ஒரு சிஎம்க்கு என்ன ஒரு பவர் இருக்கோ, ஒரு சிஎம் நினைச்சாருன்னா எல்லா துறையும் அமைச்சரையும் கூப்பிடலாம். கூப்பிட்டு இந்த இங்க வா, நிதி அமைச்சர் இங்க வா, எனக்கு எங்க தொகுதிக்கு ஒரு 500 கோடி ஒதுக்குன்னா ஒதுக்கி ஆகணும். அதே ஒரு சட்ட அமைச்சரோ ஒரு இவங்களோ வச்சுங்களேன், உள்ளாட்சித்துறை அமைச்சரோ நிதி அமைச்சரை கூப்பிட்டு ஒரு 1000 கோடி கொடுன்னு கொடுக்க மாட்டாங்க. இதே பவரை யாரு கொடுக்குறாரு? தம் பையனை கொடுக்குறாரு. எதுக்கு? நீ நினைச்சினா எல்லா அமைச்சர்கிட்டையும் பேசி கோஆர்டினேட் பண்ணி தமிழக மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்யணும் அப்படின்னாரு. ஆனா விளையாட்டுத்துறையிலே இரு. நான் சொல்ற லாஜிக் உங்களுக்கு புரியும். என்னன்னா மக்களுக்கு புரியும் வச்சுங்க, உங்களை விட்டுருங்க. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஓவர் ப்ரெஷரை கொடுக்காதீங்க எனக்கு, நான் எப்பவும் போல என் லைஃபை ஜாலியா இருக்கணும், அதே சமயத்துல நான் டெப்டி சிஎம் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க, அதையும் ஏத்துக்கிறேன், விளையாட்டுத்துறையும் ஏத்துக்கிறேன். நீங்க உள்ளாட்சித்துறை, சட்டம், நீ இது நிதி, பிரிசன் கிசன் கொடுத்தீங்கன்னா சுத்திக்கிட்டே இருக்கணும், அது என்னால முடியாது.
தன்னுடைய திறமை மேல அவருக்கே சந்தேகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்போ
எனக்கு இது போதும்னு நினைக்கிறாரு. நீங்க தானே கம்பல் பண்றீங்க டெப்டி சிஎம்னு.
அதனாலதான் பெருந்தன்மைன்னு வார்த்தை சொல்லிட்டீங்க பாருங்க. எப்படி யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணாங்க, இதை எப்படி சமாளிக்கலாம்னு 4 பேர் ரூம் போட்டு யோசிச்சிருப்பாங்க. வைரமுத்துல சொல்லியிருப்பாரு, இது எப்படி சொல்லுங்க, நீங்க பெருந்தன்மை வேணாம்னு சொல்லணும்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், அந்த பெருந்தன்மையை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்களேன். அப்பா எனக்கு வந்து மந்திரி பதவியே வேணாம்ப்பா, அடுத்து இன்னொரு எக்ஸ்டென்ஸ், அப்பா எனக்கு எம்எல்ஏ வேணாம்ப்பா, எத்தனையோ கட்சிக்காரங்க இருக்காங்க, அவங்க எம்எல்ஏ கொடுங்கப்பா. அதோட என்னப்பா எனக்கு இளைஞரணி வேணாம்ப்பா, நான் நடிக்க போயிடுறேன்னு சொல்லலாம்ல. பெருந்தன்மை என்ன 20% நிக்குது, 30% நிக்குது. டெப்டி சிஎம் வேணாம்னு சொல்ல வேண்டியது தானே, ஏங்க ஏன் ஏத்துக்கிட்டீங்க? எனக்கு என்ன ஆதங்கன்னா, எனக்கே இவ்வளவு கோபம் வருதுன்னா, நீ டெப்டி சிஎம் ஆயிட்டீங்கன்னா நீங்க உங்க பவர் யூஸ் பண்ணி உள்ளாட்சித்துறை எடுங்க. ரோடாவா இருக்கு, நீங்க நினைச்சீங்கன்னா ரோட்ல போகும்போது நிறுத்து, வண்டி நிறுத்து, மேயரை கூப்பிடு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஸ்டாலினுக்கு அப்புறம் most influential person in the politics Udhayanidhi தான் இருக்க முடியும். கரெக்டா? அவர் நினைச்சா யார் வேணாலும் கூப்பிடலாம். அவன் அந்த திருநெல்வேலியில போய் நின்றுட்டு மேயரை கூப்பிடு, என்ன ரோடு இது, மக்கள் இதில் தான் போகணுமா, இதைத்தான் மக்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறாங்க.
அப்போ
வாலிபால் விளையாடுறது, ஸ்போர்ட்ஸ் விளையாடுறது, ஒலிம்பிக் பிடிக்கிறது, அது உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல.
இந்த நீங்க சொல்ற மாதிரி இப்போ சிஎம்க்கு அடுத்ததாக கிட்டத்தட்ட அதே அளவுக்கு சம பலம் கொண்டவராக, பொறுப்பு கொண்டவராக இப்போ udhayanidhi அவர்களுக்கு கொடுத்திருக்கும் போது அவருக்கான சவால்களும் இன்னும் குறிப்பாக மக்களுக்கு நிறைவேற்றிய அந்த திட்டங்கள் ரீதியாக பார்க்கும்பொழுது அவருக்கு இருக்கிற அதீத பொறுப்புகளும் என்னவாக இருக்கிறது, அதை கையாளுற இடத்துல இல்லை அந்த தகுதியோட udhayanidhi அவர்கள் இருக்கிறாரா? இந்த பாயிண்ட்ஸ், 3 பாயிண்ட்ஸ்.
இது எதுக்கு சொன்னேன்னா, நீங்க இப்ப இருக்கிற அந்த போர்ட்போலியோ அப்படியே கண்டினியூ பண்ணாருன்னா உங்களுக்கு ரியாக்ஷன் தெரியாது. நீங்க பாட்டு உங்க காலையில கோபி எப்பவும் போல இருப்பீங்க, அவர் பாட்டு வேலையை பார்ப்பாரு. நான் சொன்ன மாதிரி ஒரு துறையை கொடுத்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸை எதிர்பார்ப்பீங்க. ஒரு பத்திரிகை துறையில் இருக்கு, நீங்க கேட்பீங்க, என்னங்க அவர் வந்து ஒண்ணுமே நடக்கலைங்க. அவ்வளவு எதுக்குங்க, நானா இருந்தா உள்துறை கொடுத்துருப்பேன், நான் சிஎம்மா இருந்தா உள்துறை கொடுத்துருப்பேன். ஏன்னா ஐஏஎஸ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன், மற்றதெல்லாம் உள்துறைன்றது முக்கியமானது, குடும்பத்தோட யாரும் கொடுக்கக்கூடாது. அதை என் குடும்பத்தில் இருக்க நீ பாத்துக்க, நாட்டுல சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு, நீ பாத்துக்க தம்பி, இளைஞர் இளம் ரத்தம், நீ பாத்துக்கன்னு சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா இவாலுவேட் பண்ணலாம். நீங்க அடுத்தது இன்னும் udhayanidhi stalin வந்ததுக்கு அப்புறம் பாருங்கப்பா, கொலை குறைஞ்சிருக்கு, நல்ல நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீரா இருக்கு, சூப்பரா பண்றாருப்பா இவருன்னு சொல்ற மாதிரி வைக்கணும். ஏன் கொடுக்கல? ஏன்னா அங்க ஒரு ரியாக்ஷன் இருக்காது. இவர் இருந்தாலும் எப்படி இருக்கோ அதே தான் அவர் இருந்தாலும் இருக்கும். அப்போ மக்கள் நினைப்பாங்க, இப்போ இவர்கிட்ட ஒன்றும் திறமை இல்லை போல இருக்குன்னு நினைச்சிட போறாங்களோன்றதுக்காக அதே ஸ்போர்ட்ஸ் வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு 3 ரேஸ் விட்டுக்கிட்டு நீ பாட்டு எப்பவும் போல ஜாலியா இரு, நீ நிர்வாகத்துக்குள்ள வந்துடாத, நாங்க பாத்துக்கிறோம் நிர்வாகத்தெல்லாம் அப்படிங்கிறதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுத்ததுனாலதான் இந்த டெப்டி சிஎம் பதவின்ற.
ஓகே.
deputy cm பதவி உண்மையிலே ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்தாருன்னா இதை விட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பொலிட்டிக்கல் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பையனுக்கு இதை விட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உலகத்துல கிடைக்காது. பா கொடுங்கப்பா, அதை நான் யாருன்னு மக்களுக்கு ப்ரூவ் பண்றேன். உங்களுக்கு அப்புறம் யாருமே என்ன udhayanidhi stalin சன் ஆஃப் ஸ்டாலின் பார்க்க கூடாது. udhayanidhi stalin எவ்வளவு அருமையான ஒரு அமைச்சர், இவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்திய தமிழ்நாடு எங்கேயோ போயிடும்னு என்னை பார்த்து என் திறமையை பார்க்குற மாதிரி ஒரு போர்ட்போலியோ கொடுங்கப்பா, நான் காமிக்கிறேன் யாருன்னு அப்படி சொல்லலையே. அவரு எப்படி விட்டேத்தி அப்படி எங்கேயோ பார்த்து நிற்கிறாரு, ஸ்போர்ட்ஸே போதும் எனக்கு அப்படின்ட்டாரு. அவங்களும் விட்டாங்க.
அதுக்கு உதாரணம் சொல்றேன், மோடி அவர்கள். மோடி அவர்கள் சிஎம் உள்ள வரும்போது இவரு எங்க இருந்தோ வராரு, எப்படி இருப்பாருன்னு தெரியல. 3 முறை சிஎம், பிஎம் ஆகும்போது பிஎம் சமாளிப்பாரா? இந்த வேர்ல்டு டாலஸ்ட் லீடர். இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மோடியால தான் பிஜேபி, மோடி தான் பிஜேபியோட ஃபேஸ்ன்றாங்கல்ல. இதை காமிக்கக்கூடிய தகுதி அந்த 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 ஒரு சான்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எனக்கு கிடைக்குமா? கிடைக்காது இல்லை. ஆப்பர்ச்சுனிட்டி தானே மனுஷனை உருவாக்குறது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கையில கொடுத்து கூட நான் ஸ்போர்ட்ஸ் விடுறேன், ரேஸை விடுறேன், நான் இதையே பார்த்துட்டு இருக்கிறேன், எது பெரிய போர்ட்ஃபோலியோ கொடுக்காதீங்கிறீங்களே. அப்போ உங்க எண்ணம் என்ன? வேலை செய்ய மாட்டேன், ஆனா டெப்டி சிஎம் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு வச்சிருக்கிறதுன்றது வந்து தவறான செயலை நான் பார்க்கிறேன். udhayanidhi stalin இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி திறமையை வளர்க்கறதுக்கு ஒரு நல்ல இடமா இதை பயன்படுத்தி இருக்கணும். பயன்படுத்தாமல் இருக்கிறது துரதிருஷ்டவசமானது.
ஓகே, ஸோ அப்போ இந்த விவகாரத்துல நீங்க சொல்வது போல இந்த புரிதல் இது மக்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அவருடைய செயல்பாடுகளை இதற்கப்புறம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது இனிமேல் கூர்ந்து கவனிக்கப்படுவார், அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.